கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார் கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார் பித்லேகம் நகர்தனில் மாட்டுத் தொழுவமதில் பிறந்தார் பரமபிதா சூசை கண்ணி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசு பிதா ஆறு வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே ஆகமங்கள் ஐம்பத்தாறினையும் ஐயம் தீர உணர்ந்தார் இயற்கை உலகமே தூய்மையானதென ஏசு நினைத்தாரே எல்லா உயிர்களும் தன் உயிர் எனவே பேசி மகிழ்ந்தார் தேடுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார் ஜெரிசலம் நகரின் பாஸ்கா பண்டிகைக்கு பரமற் போனாரே பனிரண்டு வயது நிரம்பிய இயேசு கேள்விகள் கேட்டாரே இயேசுவின் கேள்வியில் ஆலய குருக்கள் ஆனந்தமானாரே இளமையை செய்த திறமையில் பாஸ்கா பெருமையை வளர்த்தாரே இளமை பருவத்தில் எளிய வாழ்க்கையில் இருப்பிடமான இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசையும் மறைந்தாரே தந்தையார் செய்த தச்சி தொழிலையே தனையனும் செய்தாரே தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் கேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார் நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கள் என்று உலக பிதா சொன்னபோது தொழிலாளர் என்ன மதில் இயேசு ஒன்றாக விட்டார் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார் அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவன் தொன்று என்றார் இயேசு ஆண்டவன் தொன்று என்றார் கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார் முப்பதாம் வயதில் யோதா நாற்றங்கரையினில் சென்றாரே யோவான் என்ற ஞானியின் அன்பால் நோம்புகள் ஏற்றாரே ஞானஸ்தானமும் பெற்றாரே துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழிபல சொன்னாரே இயேசு நண்பனாம் யூதாஸ் நன்றியை மறந்து காட்டிக் கொடுத்தானே முப்பது காசுக்காகவே காட்டிக் கொடுத்தானே ஜனகரி நின்ற நீதிமன்றத்தில் இயேசு நின்றாரே தெய்வ நிந்தனை செய்தவர் என்ற பழியை சுமந்தாரே சிகப்பு அங்கியால் இயேசுவை மூடி சவுக்கால் அடித்தாரே இயேசுவை சிலுவையில் அறைந்தாரே மறித்த இயேசுவும் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தாரே பனிரண்டு சீடர் நடுவில் தோன்றி ஆசைகளளித்தாரே உலகத்தின் முடிவில் மறுபடி தோன்றி நம்மையும் காப்பாரே இயேசு நம்மையும் காப்பாரே கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் ஏசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார் கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் ஏசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார்